தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் ஒன்றியம் ஆரலூர் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பணிபுரிகின்ற ஆசிரியர் அலெக்சாண்டர் பாரி என்கின்ற அலெக்சாண்டர், அவர் தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி கொடியினை தத்துவாஞ்சேரி ஏற்றி வைத்துவிட்டு அந்த கட்சியினுடைய கொள்கைகளை பற்றி பேசாமல் அணக்கரையில் வசிக்கின்ற வன்னியர்களை சாதி வெறியை தூண்டுவது மட்டுமல்லாமல் அவர்களை சாதி வன்னியர்களை கேவலமாக பொறுக்கிகளே, குடிகார நாய்களே, பேடிகளே என்று அவதூறாக பேச மட்டுமல்லாமல் அணக்கரையில் இருந்து தத்துவாஞ்சேரிக்கு வந்து விடுவாயா, திருப்பனந்தாளில் நடமாடுவாயா, தாலுக்கா அலுவலகம் திருடவூர் போயிடுவாயா, ஏன் தஞ்சை மாவட்ட கலெக்டர் ஆபீஸ் போயிடுவாயா என்று கொலை மிரட்டல் விடுகின்ற அளவில் திட்டி பேசியிருக்கின்றார். அவர் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருப்பனந்தாள் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டும் எந்த புகார் அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால் இன்றைய தினம் தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவர், தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தஞ்சை மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி, கும்பகோணம் சார் ஆட்சியர், டிஎஸ்பி உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் மனு கொடுத்திருக்கின்றோம். உடனடியாக நடவடிக்கை எடுக்க என்ற உறுதி சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் மனு எடுத்த அடிப்படை நடவடிக்கை இல்லையில் குலதெய்வ மருத்துவர் ஐயா இதய தெய்வம் ஆருயிர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை கலந்து உடனடியாக கடுமையான போராட்டங்கள் நடத்தும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு ஆட்சி பொறுப்பில் அமர்ந்ததோ அன்றைய தினத்திலிருந்து வன்னியர்களையும் பட்டியலின மக்களையும் மோதி அடித்து வெட்டி கொண்டு சாக வேண்டும், நாங்கெல்லாம் நிம்மதியாக வாழக்கூடாது, படிப்பறி இருக்கக்கூடாது, இவர்கள் சிறை வாழ்க்கை தான், கோர்ட்டு தான், காவல் நிலையம் தான் செல்ல வேண்டும், அலைய வேண்டும் என்று திமுக அரசு திட்டமிட்டு செயல்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு குக்கிராமத்திலும் இந்த வன்னியர் தலித் மக்களை மோத விடுகின்ற நிலையை திமுக தான் செய்து வருகின்றது. இதற்கு இந்த அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். எந்த நிலை ஏற்பட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்து அரசு தான், முதல்வர் மு க ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.